Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாடுக்கு வந்து ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. இன்றைக்கி எங்கள் சொந்த ஊர் மாடத்தட்டு விலையில் வந்து திருவிழா வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் vlogs எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாடுக்காக எதுக்காக வந்தோம் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊரில் வந்து திருவிழா நடக்குதுங்க, அதுக்காக தான் வந்து வந்திருக்கோம் இந்த வருஷம். மொத்தம் எங்கள் ஊரில் வந்து பத்து திருநாள் உண்டு. மாடத்தட்டு விலை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். கன்னியாகுமரியில் அவ்வளோ பெரிய ஊர் இது. கிட்டத்தட்ட மூவாயிரம் குடும்பங்கள் வாழ்கிற ஒரு பெரிய ஊர். ஸோ அப்போ எவ்வளோ பெரிய திருவிழா நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மொத்தம் பத்து நாள் திருவிழா வந்து அவ்வளோ கிராண்டாக சூப்பராக பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து ஏழாம் திருநாள் நைட்டு தான் நாங்கள் வந்து அங்கேருந்து இங்கே வந்தோம். ஸோ ஏழாம் திருநாள் நைட்டோடைய வீடியோவை தான் வந்து பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, எட்டாம் திருநாள் வந்து சமபந்தின்னு சொல்லுவாங்க. அந்த வீடியோவுமே இது கூட நான் லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியுன்றதுனால முதல் நாள் வந்து கொடியேற்றத்தோடு தொடங்குவாங்க. அடுத்து ஒரு ஒரு நாளுமே வந்து ப்ரோக்ராம்ஸு நிறைய ப்ரேயரோடு வந்து திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். எட்டு ஒம்பது பத்து தான் வந்து ரொம்ப கிராண்டாக தேர் இழுத்து எல்லா மக்களுமே ஊர் கூடி ப்ரேயர்லாம் பண்ணி சூப்பராக வந்து திருவிழா நடக்கும். இது வந்து எட்டாம் திருநாள் வந்து முன்னாடி நடக்கிற ஒரு ப்ரோக்ராம். என்னென்னா வந்து சமபந்தின்னு சொல்லுவாங்க எட்டாம் திருநாள். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஆடுங்களை வந்து கோயிலுக்கு வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. நிறைய பேர் நேர்ந்து கூட இருப்பாங்க. அவங்களோட நேர்த்தி கடன் எல்லாமே தீர்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து ஆடுங்களை வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலர்லாம் காணிக்கை கொடுப்பாங்க, ஒரு சிலர்லாம் அரிசி மூட்டை அந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால ஹஸ்பண்ட் வந்து ஏழாம் திருநாள் நைட்டு வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ வந்து எல்லாருமே மக்கள் எல்லாம் ப்ரேயர் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து தேர் வந்து இழுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடை எல்லாமே உரித்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா எட்டாம் திருநாள் வந்து சமபந்தி, அவ்வளோ பெரிய சமபந்தி. மக்கள் வந்து அங்கே வந்துட்டே இருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ சூப்பராக இருக்கும். நான் வந்து வீடியோட எண்டில் வந்து அதை காட்டியிருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ட்ராவல் vlog வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த சைடு விறகுலாம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே சமைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நூறு ஆடுங்க கிட்ட வந்து வெட்டுவாங்க ஏழாம் திருநாள் நைட்டு. சமையல் ஒர்க் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை வந்து திருவிட்டே இருக்காங்க கிரைண்டரில் போட்டு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கன்னியாகுமரிலாம் வந்து நிறைய தேங்காவை வந்து யூஸ் பண்ணுவாங்க. குழம்புலையும் சரி, அது மட்டும் இல்லாமல் பொரியல்லையும் சரி யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து கூட்டுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இங்கே வந்து தேங்காய் இல்லாமல் வந்து அந்த அளவுக்கு சமைக்கவே மாட்டாங்கங்க. ஒரு சில இடத்துலலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் நீங்கள் இங்கே எங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேங்காய் சமை தேங்காய் போட்டு தான் வந்து சமைப்பாங்க. ஸோ சமபந்திக்காக எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய மக்கள் வருவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து முந்தா நாள் நைட்டே வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து சமைக்கிற இடத்துக்கு தான் வந்து என் ஹஸ்பண்ட் போயிட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எங்கள் ஊரில் எப்படி வந்து திருவிழாவை வந்து சூப்பராக நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பாயாசத்துக்காக ரெடி பண்ணியிருக்கேன் வெல்லம், கருப்பட்டி வெல்லம், அடுத்து பருப்பு, அடுத்து இதெல்லாம் வந்து தேங்காய். ரொம்ப சூப்பராக இருக்குங்க சமபந்தி. இங்கே வந்து சாப்பாடு, மட்டன் குழம்பு, ரசம், அப்புறம் வந்து பருப்பு குழம்பு, அவியல் கூட்டுன்னு சொல்லுவாங்க, அது வைப்பாங்க. பாயாசம் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. கன்னியாகுமரியில் யாராவது நீங்கள் இருந்து என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து உங்களுக்கும் இங்கே உள்ள பாயாசம் நல்லா பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இங்கே உள்ள பாயாசம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து சமபந்திக்காக நானுமே வந்து ரெடி ஆகிட்டே இருக்கேன். இந்த கன்னியாகுமரியில் மாடுதட்டு விளை ஊர் யாருக்கெல்லாம் தெரியுன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப பெரிய ஊர் தான், ரொம்ப பெரிய திருவிழா தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊருடைய பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காணிக்கை பொருள்லாம் வந்து நிறைய இங்கே வரும். இந்த அரிசி மூட்டைலாம் ஒரு சிலர் காணிக்கையாக வச்சுருப்பாங்க. சின்ன வெங்காயம் போட்டு நிறைய குழம்பெல்லாம் வைப்பாங்க. நாங்கள் இருக்கிற இடம்லாம் உங்களுக்கே தெரியும், ஹைதராபாத்லலாம் சின்ன வெங்காயம் அந்தளவுக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம ஊருக்கு வந்தால் தாங்க கொஞ்சம் ருசியாக எல்லாமே இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட முடியும். இவங்க எல்லாருமே வந்து என்னுடைய ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்ட்ஸு. இது எல்லாமே வந்து சமையலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸு எல்லாம் எவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே வந்து பாயாசம் ரெடி ஆகிட்டே இருக்குது சைட் பை சைடு. அது மட்டும் இல்லை, இந்த சைடு பாருங்கள், நான் காட்டுறேன். இதுதாங்க சாப்பாடு. எவ்வளோ பெரிய ட்ரம்மில் வந்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஃபுல்லாக சாப்பாடு வந்து நைட்டு வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அடுத்த அடுத்த நாள் வந்து கிட்டத்தட்ட மூணாயிரம் குடும்பங்கள் சாப்பிடணும். அப்போ எவ்வளோ சமைப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக்காக வந்து போட்டுருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் மக்கள் உக்காந்து சாப்பிடணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து மேலே வந்து பந்தல் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து வருவாங்க, அதனால வெயிலெல்லாம் உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய இடம் உண்டு. பார்த்தீங்களா, இப்போ தெரியும் உங்களுக்கு. இது வந்து அடுத்த நாள் எட்டாம் திருநாள் வந்து நடந்துட்டுருக்க நாள். அந்த சைடு எல்லாமே மக்கள் உக்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இப்போ தாங்க நாங்கள் உள்ளே போயிட்டு நுழையிறோம். இது வந்து மண்டபம், கோயிலுடைய மண்டபம். இங்கேயுமே வந்து நிறைய மக்கள் இருந்தாங்க.
ஸோ நாங்கள் இந்த மண்டபத்துக்கு தாங்க வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலாக என்ன வந்து வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா நான் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தேன், ரொம்ப ஷெடியூலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் சாப்பிட்டது இலையில இருக்கிறத மட்டும் எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.